வணக்கம். நான் இன்னைக்கு எத பத்தி பேச போறேன் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு வர்ற கெஸ்ட்டா இருந்தாலும் சரி, அல்லது சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, அல்லது பக்கத்து வீட்டுக்காரங்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் நம்ம வீட்ல இருக்கிற ஒரு சில விஷயங்கள வந்து கூப்ட்டு நம்மளாவே காட்டக்கூடாதுங்க. அப்படி காட்டுனோம் அப்படின்னா, அவங்க மூலமா நமக்கு நெகட்டிவா வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கண்ணு படுறதுக்கும், அதாவது கண்திஷ்டி விழறதுக்கும் கண்டிப்பா வாய்ப்பு இருக்குங்க. ஒரு சில பேர் இப்படிதாங்க எல்லாத்தையுமே அந்த வீட்ல வந்து காமிச்சிட்டே இருப்பாங்க. அது வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து அவங்க நல்ல எண்ணங்களோடு இருக்காங்களா அப்படிங்கிறது தெரியாது. நீங்க வந்து அத வெகுளியா எல்லார்கிட்டயுமே அத காட்டணுங்கிற சந்தோஷத்துல காட்டுவீங்க. ஆனா பார்க்குற எல்லாருமே அத வந்து நல்ல மனசோட பார்ப்பாங்களா? நல்ல மனசோட அத வந்து உங்ககிட்ட இருக்கிற பொருள வரவேற்பாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுங்க. நீங்க வந்து நினைக்கலாம், இவங்க நல்லவங்க, இவங்க கிட்ட காமிச்சா அந்த மாதிரி ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு உங்க வெகுளித்தனத்த நீங்க அவங்க கிட்ட காட்டலாம். ஆனா அது வந்து உங்களுக்கே நெகட்டிவா திரும்ப வாய்ப்பு இருக்கு. அதாவது கண்திஷ்டி விழறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது வந்து ஒரு சில பொருட்கள் இருக்க தான் செய்யுது. என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்க வந்து வர்றவங்க கிட்ட அந்த மாதிரி காட்டக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்றேன். உங்களுக்கு தெரியலாம், இவங்க வந்து கண்டிப்பா கண்திஷ்டி படமாட்டாங்க, இவங்க நல்லவங்க. நம்ம அதாவது இது வந்து உங்க அம்மா, அப்பா, அக்கா இவங்களுக்கெல்லாம் பொருந்தது. ஏன்னா அவங்க வந்து எப்பவுமே நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா ஒரு சில பேர் வந்து கண்டிப்பா நம்ம நல்லா இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏதாவது ரூபத்துல வந்து, ஐயோ! இவங்க இவ்வளோ வசதியா இருக்காங்க, இவங்களுக்கு எப்படி திடீர்னு இவ்வளோ தூரம் ஒரு வாழ்வு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா கண்ணு படதாங்க செய்வாங்க. அப்படி கண்ணு பட்டுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட லைஃப் வந்து கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா இறங்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஓஹோன்னு வாழ்ந்த குடும்பம் ஏன் இப்படி இந்த அளவுக்கு வீழ்ச்சி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கு இதுவும் ஒரு வகையான காரணமா கூட இருக்கலாங்க. ஒரு சில பேர் வந்து கண்திஷ்டியை நம்பவே மாட்டாங்க. ஒரு சில பேர் தானாவே வந்து நம்ம வீட்ல இருக்கிற இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் காமிச்சிட்டு அவங்களாவே தனக்கு தானே கண்திஷ்டியை வர வச்சுப்பாங்க. அது என்ன பொருள் அப்படின்னா, முதல்ல எடுத்த உடனே நம்ம வீட்டு பூஜை ரூமை வந்து யார்கிட்டயுமே காட்டவே கூடாது. நம்ம வீட்டுக்கு வர்றவங்க கிட்ட நம்ம வீட்டு பூஜை ரூம், அதாவது நேர்ல சொல்றேங்க, அந்த வீட்டுக்கு வர்றவங்க கிட்ட வந்து நம்ம வீட்டுல இருக்கிற கடவுள் சிலை, நம்ம வீட்டுல போட்டோஸ், நான் எப்படி பூஜை ரூமை வச்சிருக்கேன் பாருங்க, நான் என்ன மாதிரி வழிபட்டுட்டு இருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர்றவங்க கிட்ட அந்த மாதிரி காட்டக்கூடாது. அது வந்து நீங்க சுமங்கலி பூஜை, அப்புறம் வரலட்சுமி பூஜை இந்த மாதிரி நீங்க கொலு வச்சிருக்கீங்க, அந்த மாதிரி நேரம் ஓகே. ஆனா வர நேரம் ஃபுல்லா அந்த பூஜை ரூமை திறந்து திறந்து அவங்க கிட்ட காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல வந்து வாங்கின நகைகள் ஏதாவது நம்ம வீட்டுல ஏதாவது ஜுவல்ஸ் வாங்கியிருப்போம் அப்படின்னா, இது போன மாசம் வாங்கினேன், இது இந்த வாரம் வாங்கினேன், அடுத்த வாரம் இதெல்லாம் நான் வாங்க போறேன் அப்படிங்கிற மாதிரியும் வர்றவங்க கிட்ட நம்ம சொல்லக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சில விஷயத்த நம்ம வந்து சாதாரணமா அவங்க கிட்ட காட்டணுங்கிற நல்ல எண்ணத்தோடி காட்டுறது வந்து நமக்கு அது நெகட்டிவா திரும்பிரும். அதுவும் இல்லாம ஒரு சில பேர் வந்து அதை சாதாரணமா எடுத்துட்டு போயிருவாங்க. இவங்க ஓகே, இவங்களுக்கு கிடைச்சிருக்கு, நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமா அதை எடுத்துட்டு போயிருவாங்க. ஒரு சில பேர் வந்து ஏன்னா இவ்வளோ தூரம் இவங்க எப்படி நல்லா இருக்காங்க, இது எப்படி இவங்களுக்கு கிடைச்சது, இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க நமக்கு பாரு அப்படிங்கிற அளவுக்கு பேசுகிற அளவுக்கும் ஒரு சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால வீட்டுக்கு வர்றவங்க எல்லார்கிட்டயுமே உங்களுக்கு தெரியும் இவங்க அப்படி கிடையாது அப்படிங்கிறத உங்கள் மனசுக்கு தோணுச்சு அப்படின்னா ஓகே. வர்றவங்க எல்லார்கிட்டயுமே வீட்டில் இருக்க ஜுவல்ஸை காமிக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. வீட்டுக்கு வர எல்லார்கிட்டயுமே பெட்ரூம் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது வந்து யாராக இருந்தாலும் சரி, பெட்ரூம் வந்து உங்கள் தனிப்பட்ட இது, அதை வந்து யாருக்கிட்டையுமே கூப்பிட்டு வந்து காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டுக்கு வர எல்லார்கிட்டையுமே ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்ததா இருந்தாலும் சரி, ஒய்ஃப் வாங்கி கொடுத்ததா இருந்தாலும் சரி, அவங்க தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வாங்கி கொடுத்த கிஃப்ட் எதையுமே வர்றவங்க எல்லார்கிட்டையுமே காட்டணும்னு கிடையாது. அதனால் அதையும் காட்டாதீங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற ட்ரெஸ், அதாவது நீங்கள் இப்போ ஏதாவது புதுசாக ட்ரெஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த ட்ரெஸ் எல்லாத்தையுமே காட்டக்கூடாது. மெயினாக பீரோவில் ஓப்பன் பண்ணி சில பேர் காட்டுவாங்க, எங்கள் பீரோவில் பாருங்கள் நான் எவ்வளோ அடுக்கி வச்சுருக்கேன், இப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. அதையும் அந்த மாதிரி செய்யாதீங்க. யார்கிட்டையுமே அந்த மாதிரி பீரோல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டுற அளவு அந்த மாதிரி வச்சுக்காதீங்க. என்னோட ஹஸ்பண்ட் என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க, என்னோட ஒய்ஃப் வந்து என்னை நல்லா பார்த்துக்கிறா, என்னோட மாமனார் மாமியார் என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க, எனக்கும் எங்கள் மாமியாருக்கும் சண்டையே வராது, நாங்கள் எப்போவுமே அம்மா பொண்ணு மாதிரி சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு வர்றவங்க எல்லார்கிட்டையுமே அந்த மாதிரி தன்னைத்தானே தன் குடும்பத்தை பற்றி அந்த மாதிரி பெருமையாக பேசிக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மெயினாக கண்ணு பற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்க்குற உங்களுக்கு வந்து அடுத்தவங்க சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காமிச்சிக்கலாம், அது ஓகே. ஆனால் எல்லார் கண்ணும் ஒன்று போல் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் இந்த மாதிரி பேசுகிறத கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து பெரிய கண்திஷ்டி விழுறதுக்கு இது ஒரு வாய்ப்பாயிரும். அதனால் வர்ற எல்லார்கிட்டையுமே அவங்களோட குணங்கள் என்னன்னு நமக்கு தெரியாது. அதனால எல்லார்கிட்டையுமே இந்த மாதிரி என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க, குடும்பத்தில் எல்லாரும் நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வர்ற எல்லார்கிட்டையுமே அந்த மாதிரி பேசக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒருத்தங்களை தெரியும், இவங்க வந்து பார்த்தாலே கண்திஷ்டி ஆயிரும், இவங்க வந்து நம்ம நல்லா இருக்கிறதே அவங்களுக்கு பிடிக்காது, ஏதாவது ரூபத்தில் வந்து நமக்கு இடைஞ்சல் பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்களை உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு அனுமதிக்காதீங்க. அதாவது அவாய்ட் பண்ணிக்கோங்க. வாசல்ல இருந்தே பேசிட்டு நீங்கள் அவங்கள அவாய்ட் பண்ணிக்கோங்க. வீட்டுக்குள்ளே வர்ற வரைக்கும் விடாதீங்க. ஏன்னா அதுவும் கண்திஷ்டி விழுந்துரும். ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ஆனால் நம்ம கிட்ட பேசுறத விட நம்ம வீட்டை சுற்றி பார்த்துக்கிட்டே தான் பேசிகிட்டு இருப்பாங்க. வீட்டில் என்னென்ன திங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண் பார்வையாலேயே கண்டுபிடிச்சிட்டுருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சில பேர் வந்து ரொம்ப நெகட்டிவாக அவங்களோட கண் பார்வை இருக்கும். அதாவது கண்ணு பட்டுரும் அப்படிங்கிறத தான் நான் அப்படி சொல்கிறேன். அப்படிப்பட்டவங்களை நீங்கள் உங்களுக்கு தெரியும் இவங்கெல்லாம் கண்திஷ்டி பட்டுருவாங்க அப்படின்னு சொல்கிறவங்கள வாசல்ல இருந்தே பேசிட்டு அனுப்பிக்கோங்க. இது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து தான். ஏன்னா நம்ம வந்து எல்லா சொந்தம் வேணும், நமக்கு வந்து எல்லாருமே வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில விஷயத்த நம்ம அவாய்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த கண்திஷ்டிலேருந்து நம்ம தப்பிக்க முடியுங்க.
வீட்டு பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க, நல்ல மார்க் எடுக்கிறாங்க, அவங்க வாங்கின அவார்டு, ஷீல்டு இது எல்லாத்தையுமே வர்றவங்க எல்லாருக்கிட்டையுமே அந்த மாதிரி காமிச்சிட்டு இருக்கக்கூடாது. அதுவும் பிள்ளைங்களுக்கு கண்திஷ்டி பட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வந்து தன்னை தானே எப்போவுமே பெருமையாக பேசிப்பாங்க. நான் வந்து இந்த வயசுலேயும் பாருங்கள் எவ்வளோ அழகாக வேலை பார்த்துட்டு எவ்வளோ சம்பாத்தியம் பண்ணிகிட்ருக்கேன், நான் பாருங்கள் 1 லட்சம் சம்பாத்தியம் பண்ணுறேன், நான் 2 லட்சம் சம்பாத்தியம் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு தன்னைத்தானே பெருமையாக பேசுவாங்க. அது மட்டும் இல்லை, கூட இருக்கிறவங்களையும் உன்னால் அதெல்லாம் முடியாது, ஆனால் நான் நினச்சா இதெல்லாம் வாங்கிடுவேன், நான் நினச்சா என்னன்னாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே கொஞ்சம் பெருமையாக பேசிப்பாங்க. அந்த மாதிரி பேசாதீங்க. ஏன்னா எல்லாரோட கண்ணும் ஒன்று போல் இருக்காதுங்க. ஒரு கண்ணு பட்டுருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் இருக்க யாரையாவது படுக்க போட்டுரும், அல்லது ஏதாவது ஒரு நோய் மாற்றி மாற்றி ஏதாவது வந்துட்டே இருக்கும். வீண் பிரச்சனைகள், சண்டை மெயினாக வருங்க. ஒருத்தங்களுக்கு கண்திஷ்டி இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம். அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒற்றுமையாக இருக்காங்கன்னு ஒருத்தங்க கண்ணு பட்டுட்டாங்கன்னா சண்டை வந்துருங்க. ஒருத்தங்க நகை நிறைய போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த நகை அடகுக்கு போகிற அளவுக்கு கூட கண் திருஷ்டி வந்துடும். ஒருத்தர் உடம்ப நல்லா வச்சிருக்காரு, நல்லா ஆக்டிவாக நடக்கிறாரு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா ஒரு வாரத்துலேயே அவருக்கு உடம்பு சரியில்லாமல் படுத்துருவாங்க. இந்த மாதிரி தாங்க சொல்லுவாங்க. கண்திஷ்டி வந்து ஒவ்வொரு வகையான கண்திஷ்டி ஒவ்வொருத்தங்களுக்கும் வரதான் செய்து. இதை நம்புறவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம வீட்டுக்கு வர எல்லாருமே நல்ல எண்ணத்தோடி வருவாங்கன்னு சொல்ல முடியாது. நான் சொல்கிற பதிவு எதுக்காக அப்படின்னா, உங்களுக்கு தெரியும் ஒருத்தங்க இவங்க வந்து நெகட்டிவாக இருக்காங்க, இவங்க கிட்ட சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் இவங்க கிட்ட சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நெகட்டிவாக மாறிடும் அப்படின்னு யாராவது ஒருத்தங்க கண்டிப்பாக இருக்க தாங்க செய்வாங்க. அவங்க கண்ணு நம்ம மேலே விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் கண்திஷ்டியை நான் சொல்கிறேன். கண்திஷ்டி கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அதிலிருந்து தப்பிச்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு சில விஷயத்த நீங்கள் பண்ண தான் செய்யணும். நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.